isai priya கொலை செய்யப்பட்டதற்காக இப்போது கண்ணீர் சிந்தும் மத்திய அமைச்சர் p. chidambaram 3 ஆண்டுகளாக கோமாவில் இருந்தாரா என்று மதிமுக பொதுச் செயலாளர் vaiko கேள்வி ஒன்றை எழுப்பியுள்ளார். சேலம் வருமான வரித்துறை அலுவலகத்தில் தீ வைக்க முயன்ற வழக்கில் கைது செய்யப்பட்ட திராவிடர் விடுதலைக் கழக தலைவர் கொளத்தூர் மணி மத்திய சிறையில் அடைக்கப்பட்டுள்ளார். மத்திய சிறையில் உள்ள கொளத்தூர் மணியை மதிமுக பொதுச் செயலாளர் vaiko இன்று சந்தித்து பேசினார். பின்னர் செய்தியாளர்களுக்கு பேட்டியளித்த vaiko, இசைப்பிரியா பலாத்காரம் செய்து கொல்லப்பட்ட சம்பவம் இப்போதுதான் தெரிந்தது போல் மத்திய அமைச்சர் p. chidambaram பேசி வருவதாக குற்றம் சாட்டியுள்ளார். 2008 சேனல் 4 குறுந்தகடுகளை வெளியிட்ட போது சிங்கள ராணுவத்தின் கொடுமை தெரியவில்லையா என்றும் இசைப்பிரியாவுக்காக இப்போது கண்ணீர் சிந்தும் சிதம்பரம் 3 ஆண்டுகளாக கோமாவில் இருந்தாரா என்றும் அவர் கேள்வி எழுப்பியுள்ளார்.
தமிழர் தாயகத்திலிருந்து சிங்களர் வெளியேற்றப்பட்டு பிரபாகரன் கட்டி எழுப்பிய சுதந்திர தமிழீழம் மீண்டும் அது நிறுவப்படும். ஆனால் இந்த இனப்படுகொலையின் கூட்டு குற்றவாளி சோனியா காந்தி இயக்குகின்ற, மன்மோகன் சிங் தலைமை தாங்குகிற திராவிட முன்னேற்ற கழகமும் பாட்டாளி மக்கள் கட்சியும் அங்கம் வகித்த ஐக்கிய முற்போக்கு கூட்டணி அரசு உண்மை சுடத்தான் செய்யும். இவ்வளவு பேர் படுகொலைக்கு காரணம் இல்லாவிட்டால் புலிகளை எதிர்த்து சிங்களவன் ஜெயித்திருக்க முடியாது. தமிழர்கள் இத்தனை லட்சம் பேர் கொல்லப்பட்டிருக்க மாட்டார்கள். ஆக படுகொலைக்கு காரணமாக இருந்துவிட்டு இன்றைக்கு இசைப்பிரியாவுக்காக சிதம்பரம் உண்மையாகவே காட்சியாக தெரிகிறது என்கிறாரே. அப்ப இந்த 3 வருஷம் 10, 11, 12 3.5 வருஷம் கோமாவில இருந்தீங்களா? ஞாபக சக்தி இல்லாம போயிருச்சா? திருவாளர் கலைஞர் கருணாநிதி அவர் இசைப்பிரியா கொல்லப்பட்டதற்கு பிறகுமா காமன்வெல்த்? யாரையா ஏமாத்துறீங்க? 8 தமிழர்கள் அம்மனமாக இழுத்துக் கொண்டு வரப்பட்டு கைகளை கட்டி கண்களை கட்டி சுட்டுக் கொன்னானே, அதுக்காகவே அவனை சர்வதேச கூண்டுல நிறுத்தி தண்டிப்போம். அதுக்கு என்ன சொன்னீங்க? பத்திரிகையாளர்கள் போய் கேட்டப்ப இது ஏதோ பழைய படம் மாதிரி தெரியும், நக்கல் அடிக்கல. தமிழ் மக்களை அவ்வளவு எளிதில் நீங்கள் ஏமாற்றி விட முடியாது என்பவங்களா இருக்கிறோம். இந்த பித்தலாட்டக்காரர்களை நாடு
தமிழினம் அழிக்கப்பட காரணமாக இருந்த ஐக்கிய முற்போக்கு கூட்டணிக்கு இத்தகைய கேள்விகள் சுடத்தான் செய்யும் என்றும் vaiko மேலும் தெரிவித்துள்ளார். இந்தியாவில் ஏற்பாட்டால்தான் காமன்வெல்த் மாநாடு நடக்கிறது என்றும் பாகிஸ்தான், உகாண்டா, நைஜீரியா போல இலங்கையையும் காமன்வெல்த் அமைப்பிலிருந்து வெளியேற்ற வேண்டும் என்றும் vaiko வலியுறுத்தியுள்ளார். தமிழக அரசின் தீர்மானங்களுக்கும் செயல்பாட்டிற்கும் முரண்பாடு உள்ளதாகவும் vaiko குற்றம் சாட்டியுள்ளார்.
இந்திய வான்படையினுடைய உதவியோடு புலிகள் மீது நடத்தப்பட்ட குண்டுவீச்சுக்கள், அதில் குழந்தைகள் செத்தன, மருத்துவமனைகள் குண்டுவீச்சு கணக்காகின. இவ்வாறு ஈழ இனப்படுகொலைக்கு காரணம் கொடியவன் ராஜபக்சே. அவன் அனைத்துலக நீதிமன்ற கூண்டில் நிறுத்தப்படுவான்.